அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய இனிமையான தருணமாக மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை எப்படி அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மார்ச் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் பெற்றவாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் எட்டாம் தேதிக்கு பிறகு கனியுடன் இணைய போகிறாருங்க எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது எனவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன உதாரணமாக ஒரு தாயும் சிறு குழந்தையும் ஒரு கடைக்கு தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக செல்கிறார்கள் அப்படி அந்த கடையில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டிருக்கும் போது அந்த கடையின் உரிமையாளர் அந்த சிறிய குழந்தையை பார்த்து சிறிது நேரம் விளையாடுகிறார் சிரிக்கிறார் அவர் அந்த குழந்தையுடன் பழகும் போது மகிழ்ச்சி அடைகிறாருங்க எனவே இந்த குழந்தையை மகிழ்விக்க வேண்டும் என்று கடையில் உள்ள ஒரு சாக்லேட் பாக்ஸில் இருந்து அந்த குழந்தையிடம் சாக்லேட்டை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு இதை கேட்டதும் அந்த குழந்தையானது அந்த சாக்லேட் பாக்ஸில் இருந்து சாக்லேட்டை எடுக்காமல் சற்று தயங்கி நின்று கொண்டிருக்கிறது இதை அந்த கடையின் உரிமையாளர் பார்க்கிறார் பார்த்துவிட்டு தன்னுடைய அம்மாவின் அனுமதிக்காக அந்த குழந்தை பொறுத்திருக்கிறது போன்று என்று உணர்ந்து கொண்டு உங்களுடைய குழந்தையை அந்த சாக்லேட்டை எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு அந்த குழந்தையின் அம்மாவிடம் சொல்கிறார் அந்த குழந்தையின் அம்மாவும் சரி ஓகே உனக்கு வேணுங்கிற சாக்லேட் குழந்தைகிட்ட எடுத்துக்கப்பா அப்படின்னு அந்த குழந்தையோட அம்மாவும் அந்த குழந்தையிடம் சொல்ல அப்போதும் அந்த குழந்தையானது சிறிது நேரம் பார்த்து கொண்டு தயக்கத்துடன் தான் நின்று கொண்டிருக்கிறது இதை பார்த்த அந்த கடை உரிமையாளர் சரி குழந்தை மிகவும் தயங்குகிறது என்று நினைத்து என்னுடைய இரு கைகளை வைத்து அந்த சாக்லேட்டை அள்ளி அந்த குழந்தையிடம் கொடுக்கிறார் அப்போது அந்த குழந்தையின் இரு கைகளை சேர்த்து குவிர்த்தும் அந்த சாக்லேட்டை வாங்கி கொள்ள முடியாத அளவிற்கு நிறைந்து அழுகிறது அது கை நிரம்பக்கூடிய அளவிற்கு கடைக்காரர் சாக்லேட் சாக்லேட்டை கொடுக்கிறார் அதை வாங்கி கொண்டு அந்த குழந்தை ரெட்டிப்பு மகிழ்ச்சியுடன் செல்கிறதுங்க இதை பார்த்தவுடன் நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் என்னடா அந்த குழந்தை அவ்வளவு தயக்கத்துல இருந்துச்சு ஆனா இப்ப மகிழ்ச்சியா வாங்கிட்டு போகுதே அப்படின்னு நினைக்கலாம் ஆனா அந்த சிறு குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த குழந்தையின் புத்திசாலித்தனத்தை நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் இந்த குழந்தையை அந்த சாக்லேட் பாக்ஸ்குள்ள கையை விட்டு எடுத்திருந்தா நிச்சயமாக குறைந்த அளவு சாக்லேட்டை தான் அதால எடுத்திருக்க முடியும் ஆனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதனால அந்த கடைக்காரரே அந்த குழந்தையின் கை யக்கூடிய அளவிற்கு நிறைய சாக்லேட்டை கொடுத்தாரு இதன் காரணமாகத்தான் இந்த குழந்தை வெகுநேரம் சரியான தருணம் வரட்டும் புதிய வாய்ப்பு கிடைக்கட்டும் என்று பொறுத்திருந்தது குழந்தையின் முன் பல வாய்ப்பு வைக்கப்பட்டது கடைக்காரர் எடுத்துக்க சொல்லியது ஒரு வாய்ப்பு அவங்க அம்மா எடுத்துக்க சொல்லி அனுமதி கொடுத்தது இரண்டாவது வாய்ப்பு இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை விட எனக்கு புதிய வாய்ப்பு மிக பெரிதாக கிடைக்கும் என்று பொறுமையுடன் இருந்ததால் தான் அந்த குழந்தைக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் குழந்தை பருவத்தில் சாக்லேட் கிடைப்பது எவ்வளவு மகிழ்ச்சியோ அதை உணரக்கூடிய யோகமானது அந்த குழந்தைக்கு கிடைத்ததுங்க அதுபோன்றுதான் இந்த தருணத்தில் மிக வலுவாக புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய வகை

உச்சம் பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறார் மகர ராசியில் அவருடன் இணைந்து சுக்கரனும் வாரத்துடன் நிறைவடைகிறது அதற்கு பிறகு இணைந்து சஞ்சரிக்க போகிறாரு அது வேறு மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையும் புதிய வாய்ப்புகளையும் மிக வலுவாக கொடுக்கக்கூடிய அளவில் உச்சம் பெற்று செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக செஞ்சிருக்கிறார் வாரத்தின் துவக்கத்தில் விருச்சக ராசியிலும் அதற்கு பிறகு தனுசு மற்றும் மகரம் கும்பம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரனும் சுக்கரனும் இணையும் தருணம் என்பது இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான பல சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க சந்திரனின் அமைப்பும் பல புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது அது மட்டுமல்லாது வித்யா இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தின் முதல் இரண்டாம் தேதியிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க இது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ராகுவுடன் நீச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது மீனராசியில் ராகுவும் வித்யா காரகராக புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதிரடியான கரகரான கேது கன்னிராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாரங்க கற்பனையான பயங்களை நீக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பெற்றிருக்கிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனி மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அவருடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குறுகிய நாள் மட்டும்தான் சூரியன் மற்றும் சனியனுடைய இணைவானது நடைபெறப் போகிறது அதற்கு பிறகு சனி சூரியனுடன் இணைந்து சந்திரனோ சுக்கிரனோ இணைய போகிறார்கள் எனவே சில நேரம் காத்திருந்தால் புதிய வாய்ப்பு பெரிய அளவில் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சனி மற்றும் சூரியனின் தனித்த இணைவானது உறுதிப்படுத்துகிறது அடிப்படையில் சாதகமற்ற இருந்தாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் இருக்கிறார் எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சில வாரங்கள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி மீது வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வலுவான கிரக அமைப்பை உறுதிப்படுத்த கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பானது மிகவும் வலுவாகவும் புதிய வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாற்றி அமைக்கிறது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார் எனவே குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் சிரமங்கள் நிச்சயமாக வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் பல்வேறு வகையான காரிய தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது பல்வேறு வேறு வகையில் அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க ஜென்ம ராசியில் சனியின் ஆதிக்கம் ஏழரை சனியின் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட அவருடன் இணைந்து இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக விலக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் ஏற்பட்டாலும் கூட அவை வெகுவாக பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் ஜென்ம ராசியை விட்டு விலகி வித்யாக்காரகராக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானத்தில் அங்கு மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகுகிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது அஷ்டமஸ்தானமாகி நிலை கொண்டிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு சில சிரமங்களை ஏற்படுத்தினாலும் கூட சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அவை நீக்கி எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்க கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சந்திரன் மிகவும் வலுவாக இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் அதீத சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது எனவே திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு செவ்வாய் உச்சம் பெற்ற விரயத்தில் இருப்பதால் விரய செலவுகள் அதிகரிக்கலாம் ஆனால் அந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாறும் அவருடன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரணம் இணைந்திருக்கிறார் எனவே சுபவிரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய நம்பிக்கையும் தெம்பும் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர் இது வரவேற்கத்தக்க சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை